மைரா வா, உள்ள வா.
எதுக்கு நிற்கிற? போ போ, உங்கள் வீட்டுக்கு போ, வெளியே போ. போ, உள்ளே வராத, உள்ளே அலோடு இல்லை, போ, உள்ளே வரக்கூடாது, போ. இந்த பாசு இதெல்லாம் காமிக்காத என்கிட்ட, கிளம்பு, நீ வேண்டாம். அம்மா கடிச்சல்ல, நீ நடிக்காத, நல்லவ மாதிரிலாம் நடிக்காத. அம்மா கடிச்சல்ல நீ, சாரி கேளு, அம்மா சாரி கேளு. அப்போ சாரி கேட்க மாட்டியா? சாரி கேளு. இனிமேல் அந்த மாதிரி பண்ண மாட்டேன்னு சாரி கேளு. சாரி கேட்டால் தான் உள்ளே அலோவ் பண்ணுவேன். சரி வா, உள்ளே வா, போ. சரி போ, அம்மா ஒன்றும் சொல்லலை, போ, வா, போ.
போனா உள்ள வாங்க.
சரி வா, அம்மா எதுவும் சொல்லல, வா. சரி வா, கோச்சுக்காத, வா வா. வரியா? கதவு சாத்திரு, வா வா, உள்ளே போ, உள்ளே வா,
நீ
உள்ளே வா, உள்ளே வா. சரி அம்மா திட்ட மாட்டேன், உள்ளே வா வா, ஓடி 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 வா. வரியா? கதவு சாத்தவா?